நீயா நானால இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா எத்தனை பேர் கருப்பட்டி காப்பி கடை வைப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒரிஜினல் கருப்பட்டி உங்க கையில கிடைச்சதுன்னா அதை உண்மையிலேயே நம்பி வாயில வைக்கலாம். கருப்பட்டியில என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கருப்பட்டியில சுண்ணாம்பும் இரும்பு சத்தும் அதிகம் இருக்கிறதுனாலையும் அதிகமான ரிஃபைனிங் ப்ராசஸ்க்குள்ள அது போகாதனாலையும் மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் உண்மையிலேயே நிறைய இருக்குங்க. இதனால சுகர் இருக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாம் அப்போ சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டிக்கு கன்வெர்ட் ஆயிக்கலாமா அப்படின்னு கேட்டா சர்க்கரையிலையும் சுகர் இருக்கு, கருப்பட்டிலையும் சுகர் இருக்கு. ஆனா அதுல ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால இந்த சுகர் மெதுவா ஏறும். சோ சுகரே சாப்பிடாம இருக்கிறது தான் நல்லது, கருப்பட்டியும் சாப்பிடாம இருக்கிறது தான் நல்லது. பட் ஏதோ ஒரு வகையில இனிப்பு தேவைப்படுது அப்படின்னா கொஞ்சமா சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டியை நம்பி சேர்க்கலாம். ஏன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மியா இருக்கு. மத்தபடி குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு இனிப்பை சாப்பிட்றதுக்கு பதிலாக கருப்பட்டியை நம்பி சாப்பிடுங்க. கால்சியம் நல்லா இருக்கு, அது அவங்க போன் ஹெல்த்துக்கு நல்லது. இந்தியாலேயே கருப்பட்டி அதிகமா இருக்கிற தூத்துக்குடியில உங்களுக்கு யாராவது ஃப்ரெண்ட் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு ஒரு பீஸ் கருப்பட்டி கேளுங்க, சாப்பிட்டு உடம்ப ஹெல்த்தியா இருக்கும்.